பிஹைண்ட் the screen அவர் பண்ண சப்போர்ட் வந்து ஒரு நடிகனாவோ ஒரு ஆர்டிஸ்டாவோ இவ்வளோ டவுன் டு எர்த் வந்து ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது.
ஓகே.
அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன்.
ஒரு விஷயம் தேடி, இதை நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நிறைய ஆக்டர்ஸ் சொல்லிட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க பிரதர்.
நீங்கள் ஒரு விஷயம் தேடிட்டு இருக்கீங்களே, உங்களை அந்த விஷயம் தேடிட்டு இருக்கோம்.
நிச்சயமா சந்தோஷம்.
ஏன்னா அப்பதான் வந்துட்டு இந்த ரெண்டுமே சேர்ந்தாதான் அந்த யூனிவர்ஸ் ஃபாலோ பண்ண முடியும்.
நிச்சயமா யூனிவர்சல் இது அதுதான் நிச்சயமா. I agree.
Okay, all the best. So இப்போ வந்து மூவி இதெல்லாமே ரொம்ப சீரியஸாக இதெல்லாம் பேசிட்டீங்க, கொஞ்சம் relax ஆகிட்டு இந்த Movie வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் யார் பண்ணாங்க?
Super, thank you. எனக்கு வந்து raj karthi அண்ணா ரைட்டர் தான் கூப்பிட்டாரு.
ஓகே
கூப்பிட்டுட்டு உன் மேலே வச்ச நம்பிக்கை சத்தியமாக வீணாக போகலடா அப்படின்னாரு.
ஓகே
ஏன்னா நிஜமாவே வந்து நல்லா, ஏன்னா நம்ம நடித்தது நம்ம சொல்கிறத இல்லை நம்ம பார்க்குற கண்ணோட்டம் நமக்கு வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே,
இன்னொரு ஒரு ஆடியன்ஸாவோ இல்லை ஒரு தேர்ட் பர்சன் சொல்லும்போது தான் வந்து நீ என்ன பண்ணங்கிறது நமக்கு வந்து தெரியும் இல்லையா?
புரியுது. இப்போ வந்துட்டு நிறைய பட்டிங் ஆர்டிஸ்ட் இப்போ ஆடிஷன் அட்டன் பண்ணுறாங்க.
ஆமாம்
அட்டன் பண்ணி அந்த ஆடிஷன்னாலே பேனிக் ஆகுறாங்க. ஆனால் அவங்க நல்லா நடிக்கவும் செய்கிறாங்க.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆடிஷன் எப்படி அட்டன் பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்கும், பேனிக் ஆகாமல் என்னென்ன பண்ணணும்னு கொஞ்சம் நீங்கள் சொல்லிடலாம்.
ம் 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 பர்ஃபெக்ட் பிரதர், ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலாக சூப்பர் கொஸ்டின் இது. இதில் நான் வந்து எக்ஸ்பர்ட்டுன்னெலாம் நான் சொல்லி நான் உங்கள்கிட்ட எதுவும் அட்வைஸ் கொடுக்கல. ஒரு ஆடிஷன் போகிறீங்கன்னா ஃபஸ்ட் திங் வந்து என்னென்னா, எல்லாரும் பயப்படுவோம். பயம் இருக்கணும், இருந்தால் ஜெயிப்போம். ஆனால் அந்த பயம் எங்கே இருக்கணும்னா, அங்கே இருக்கக்கூடிய கேமராக்கு நீங்கள் பயப்படக்கூடாது. கேமராவை பார்த்து பயப்படாதீங்க, அங்கே இருக்க ஒரு டைரக்டரை பார்த்து பயப்படாதீங்க, அங்கே இருக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா ஒரு கதாபாத்திரம், அதுக்கு பயப்படுங்க. அதுக்கு நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா?
இப்போ ஏன்னா இந்த அக்காலி நாசர் இவங்களுடைய போஸ்டர் நான் பார்த்தேன். ஸோ வந்து ஆமாம் கண்டிப்பாக, ஏன்னா நான் அந்த போஸ்டர் பார்த்தேன்.
Super brother, thank you. அது ரீச் ஆயிருக்கு.
ஸோ அதில் யார் ஒர்க் பண்ண, அதில் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணி எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சீரியஸாக மக்களே கேட்டிங்களே, கண்டிப்பாக அந்த ட்ரெய்லர் போய் பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். அண்ட் then sir, இப்போ வந்துட்டு இந்த ஆக்டிங் இது எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ம் சொல்லுங்க.
மறுபடியும் நம்ம மூவி சைடு வருவோம். இந்த மூவியில் கட்டிஷ் கேங்ன்ற மூவியில் ஒரு சின்ன பட்ஜெட் மூவி, 2 crores around மொத்தமாக.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இதில் வந்துட்டு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, இது என்னுடைய டவுட் நான் கேட்குறேன், இல்லை பெரிய ஆர்டிஸ்ட் அவ்வளவோ இல்லை, இல்லை 2 crores எந்த ஒரு பொசிஷனில் இவ்வளோ அமௌண்ட்டு போச்சு?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அதாவது வந்து இதில் பெரிய ஆர்டிஸ்ட் இல்லைன்னு சொல்கிறத விட என்னோட, அதாவது வந்து எங்களோட ப்ரொடியூசர் வந்து மிகவும் நல்ல மனிதர். முதல்ல அவர் வந்து ஒரு ப்ரொடியூசராக அவருக்கு வந்து இது முதல் மூவி.
ஓகே ஓகே
அவர் வந்து மெரைன் இதில் இருக்கார்.
ஓகே, அவரோட பேரும் அப்படியே சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சுபாஷ் ரகுராம் அவரோட பேர்.
ஓகே,
அவருக்கு முதல் படம் இது. ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். என்னென்னா, எதனால நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, சினிமா தெரிஞ்சவங்களே வந்து ஒரு படம் எடுக்கும்போது சினிமா நல்லா தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசருங்களே வந்து எங்கே பட்ஜெட் கம்மி பண்ணணுங்கிறது வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அது நல்ல விஷயம். பட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம என்ன பண்ணணுங்கிற சில விஷயங்கள் வந்து நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களால அது பண்ண முடியாமல் போயிடுச்சு, because of பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ட் வந்து போச்சு அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அவங்க ஒரு பிளான்ஸில் இருப்பாங்க.
இது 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 ப்ரொடியூசர் சைடில் தப்புங்கிறது கிடையாது.
ஓகே
அவங்களோட சுச்சுவேஷனும் இவங்களோட சுச்சுவேஷனும் அந்த மாதிரி கிளாஷ் ஆகும்.
ஓகே
அந்த மாதிரி ஆகும்போது அந்த வந்து ஹார்ன்ஸ் லாக்கிங் மாதிரி எதுவும் பண்ண முடியாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஓகே
எங்களோட ப்ரொடியூசர் வந்து எங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
இதில் வந்து எப்படின்னா வந்து நம்ம நீங்கள் பட்ஜெட்டோட இது கேட்டதில் வந்து மெயினாக வந்து நாங்கள் லொக்கேஷன் வந்து ஐயப்பனும் கோஷியும் படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு மலையாளமில்.
ஆமாம்
பிருத்விராஜ் சாரும் பிஜுமேனன் சாரும் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த லொக்கேஷனில் தான் ஃபுல்லாகவே அட்டப்பாடிங்கிற ஒரு ஏரியாவில் தான் ஷூட் பண்ணோம்.
ஓகே
ஸோ இது வந்து நமக்கு லொக்கேஷனுங்கிறது வந்து உங்களுக்கு லொக்கேஷனுக்குன்னே ஒரு பட்ஜெட் லைட்டாக எங்களுக்கு ஒதுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே
ஏன்னா வந்து அது வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. பேசிக்லி அது வந்து ட்ரைபல் ஏரியா, ட்ரைப்ஸ் மட்டும்தான் வந்து அங்கே அலோடு.
ஓகே.
ப்ளஸ் வந்து நீங்கள் அங்கே நார்மலாக போயிட்டு கேமரா எடுத்துகிட்டு அங்கே இறங்குனா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க உங்களை பிடிச்சிருவாங்க.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு பர்மிஷன் எடுக்கிறதுங்கிறதே ஒரு குதிரை கொம்பு தான்.
ஓகே ஓகே.
அதில் வந்து நீங்கள் அங்கே அவங்க அந்த டீம் ஐயப்பனும் கோஷியும் பண்ணாங்கன்னா அவங்களோட கேரக்டர் வேறு.
வேற.
ஸோ வந்து அதில் ஏன்னா வந்து டைரக்டர் சார்லேருந்து எல்லாமே பெரிய, அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டார்டம், பெரிய யூனிட், அவங்க பெரிய ஸ்டார்டம்.
புரியுது. பெரிய யூனிட் அவங்களது.
ஸோ வந்து நம்ம வந்து அதை கம்பேர் பண்ணிக்க முடியல.
ம் ம்.
ஸோ எங்களுக்கு அனுபவம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, நாங்கள் புதுசாக உள்ளுக்குள்ளே போகிறோம், நிறையா விஷயங்களை பார்க்குறோம். அங்கே வந்து செலவுகள் வந்து ரொம்ப இழுக்க ஆரம்பிச்சது.
ஓகே.
அதை தாண்டி வந்து என்னென்னா இதில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ப்ரொடியூசர் வந்து மனசு நிறைவாக நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அந்த அளவுக்கு அவர் சம்பளம் கொடுத்தாரு.
ம் ம். ஓகே.
சரிங்களா? நல்லா எல்லாரும் உழைக்கிறோம், நானும் கஷ்டப்படுறேன், ட்ரஸ்ட் வச்சார்.
ட்ரஸ்ட் வச்சிருக்காரு.
இந்த படம் நல்லா வருங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு. எல்லாருக்கும் ஹீரோலேருந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ண வேண்டிய ஒரு பர்சன் யார் அப்படின்னா இந்த படத்தில் என்னோட அண்ணா சவுந்தரராஜ அண்ணா, நம்ம தமிழ் ஆக்டரை.
ஓகே. ஆமாம், கண்டிப்பா.
அவர் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எங்களுக்கு.
ஓகே,
அவர் இல்லைன்னா உண்மையிலே இந்த படம் வந்து இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லணும்.
புரியுது.
அவர் வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்,
ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல இருந்து அவரு தான் கொஞ்சம் கொண்டு போயிருக்காரு.
ஆமாம், பிஹைண்ட் the screen அவர் பண்ண சப்போர்ட் வந்து ஒரு நடிகனாவோ ஒரு ஆர்டிஸ்டாவோ இவ்வளோ டவுன் டு எர்த் வந்து ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது.
ஓகே.
அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன். என்ன ஒரு உதவி கேட்டாலும் சரி, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ரிலீஸுக்கு raj karthi ரைட்டர் வந்து என்னையும் சௌந்தரண்ணாவையும் தான் டிபெண்ட் பண்ணி இருக்காரு.
ஓகே.
டு பி ஹானஸ்ட், எனக்கு வந்து பெரிய நெட்வொர்க் எதுவுமே இல்லை, சினிமா இதுக்குள்ளே வட்டாரத்துக்குள்ளே பெரிய ஒரு சர்க்கிள் இல்லை எனக்கு.
ம் ம்.
பட் சௌந்தரண்ணா வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டார்.
ஓகே.
எடுத்துட்டு அவர் எங்களை கூட்டுட்டு போய் உட்கார வச்ச ஆஃபீஸாக இருக்கட்டும், அவர் எங்களை கூட்டுட்டு போயிட்டு அப்ரோச் பண்ண வைக்கக்கூடிய பர்சன்ஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஆக்டர்ஸை பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்டெல்லாம் கூட்டுட்டு போனாங்க.
ம் ம். ம் ம்.
ஓகே.
ரெட் ஜெயிண்ட்லாம் அண்ணா கூப்பிட்டு போனார். ரெட் ஜெயிண்ட்லாம் எப்படி எங்களால் ரீச் பண்ண முடியும்?
ரீச் பண்ண முடியாது. புரியுது.
அண்ணா இல்லைன்னா முடியாது, முடியவே முடியாது, பாசிபிளே இல்லை.
ஓகே.
அடுத்து சக்திவேல் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் சக்திவேல் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நாங்கள் சக்திவேல் அண்ணனுக்கு வந்து எங்களை உள்ளே கூப்பிட்டுட்டு போனார் ஆஃபீஸில்.
ஓகே.
ஹர்ஷத் அண்ணா இருக்காங்க சக்திவேலன் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில், சக்திவேல் அண்ணாவோட தம்பி மாதிரி.
ஓகே.
ஸோ வந்து அவர் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
ம், ம்.
எதுக்காகன்னா எங்களுக்கு வந்து படம் வந்து இங்கே தியேட்டர்ஸ் எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா நிறையா கண்டினியூஸாக மூவிஸ் வந்துகிட்டே இருக்குது.
புரியுது.
இப்போ இது இந்த மே வேறு இல்லையா, ஜூனில் ஸ்கூல்ஸ்லாம் ரீஓப்பன் ஆகிடுச்சுன்னா பேரண்ட்ஸ் வந்து ஃபீஸ் கட்ட வேண்டிய பிரச்சனை இருக்கும்.
ம், ம். கண்டிப்பா.
எல்லாருக்கும் அவங்க பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பசங்களை பார்க்கணும், ஃபேமிலி ரன் பண்ணணும், அந்த இதெல்லாம் வந்து அந்த மே எண்டுக்கு மேலே அவங்க டைட் ஆகிடுவாங்க.
கண்டிப்பா. ம், ம்.
ஸோ ஃபினான்ஷியலி டைட் ஆகும்போது தேட்டரில் க்ரௌட் ஃப்ளோ வந்து கம்மியாயிடும்.
ம், ம்.
ஸோ அந்த மே மிட்டு மே இதில் வந்து நிறைய படங்கள் இறங்குது.
ஓகே.
தமிழ் படங்களே இறங்கிட்டு இருக்கும்போது நம்ம மலையாள படத்தை கொண்டு வந்து இங்கே இறக்கி நம்ம போட்டிக்கு நிற்கணும்னா முடியாது.
ஆமா.
அப்போ நாங்கள் அதில் போட்டிக்கு நிற்கணுன்ட்டு நான் சொல்கிறத விட அந்த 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 போட்டியில் கலந்துக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு வழி தேடிட்டு இருக்கோம்.
ம், ம். ஓகே. ஓகே.
அந்த வழி எங்களுக்கு காட்டினது சவுந்தரண்ணா மட்டும்தான்.
ஓகே.
அவர் எங்களுக்கு கூட்டு போய் காட்டுறாரு, நீ நீ உனக்கு என்னடா தம்பி வேணுங்கிறாரு, உனக்கு என்ன வேணும், உனக்கு யாரை பார்க்கணும், என்ன சொல்லு, போகலாம், பேசலாம், உட்காரலாம், எதுவுமே டென்ஷன் வேண்டாம்.
ம், ம், ம்.
எந்த டென்ஷனும் எங்களுக்கு கொடுக்கல. எல்லா எல்லா ஹெட்டேக்கையும் அவரே எடுத்துக்கிட்டாரு.
ஓகே.
அது தெரியல, நான் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ஏன் இப்படி.
பேக் எண்ட்ல இருந்து இவ்ளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஓகே.
அதாவது வந்து இப்போ அதில் அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணாருங்கிறதுக்காக அவர் அதை பண்ணலை.
ம், ம், ம்.
அந்த உறவு தம்பின்னு அவர் கூப்பிடுற அந்த வார்த்தை வந்து மனசால சொல்றாரு.
ஓகே.
என்னடா உனக்கு வேணுங்கிறாரு. நைட் 2 மணிக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன். ஒரு ஒரு நாள் வந்து சில என்ன கேரளாலேருந்து அவங்க ஏதோ ஒரு அப்டேட் கொண்டு வந்து என்ன டைமில் கொடுக்குறாங்கன்னே தெரில.
ஓகே.
அந்த டைமில் வந்து நான் அண்ணாவை கூப்பிடும்போது 10, 10:30 மணிக்கு கூப்பிடும்போது not ரீச்சபிளில் இருக்குது, ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுவேன், அண்ணா ப்ளீஸ் கால் மீ நாம இல்லை மெசேஜ் எப்போ டெலிவர் ஆன்னு பார்த்துட்டே இருப்பேன்.
ஓகே.
டெலிவர் நைட் 2 மணிக்கு ஆனோன்னு அண்ணா கடிப்பேன்.
ஓகே.
அடிச்சனாலும் அவர் எடுத்துட்டு என்னடா இந்த நேரத்தில் கால் பண்ணேன்னு ஒரு தடவை கூட கேட்டதே கிடையாது.
புரியுது, புரியுது.
என்னாச்சுடா தம்பி இந்த டயத்தில் கால் பண்ணியிருக்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படி தான் கேட்பார்.
ம், ம், ம். ஓகே.
எது சொன்னாலும் பயங்கர காமன் கம்போஸ்டாக நாளைக்கு காலையில் வீட்டுக்கு வா, ஓகேவா, நாளைக்கு காலையில் 9 மணிக்கு வந்துரு.
ம். ஸோ வந்துட்டு நீங்க ஒரு விஷயம் தேடி அலையும் போது இந்த மாதிரி ஒரு பர்சன் பார்த்து அவர் ஹெல்ப் பண்ணும்போது அந்த தருணம்லாம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா
அதுதான் நான் எனக்கு எந்த அளவுக்கு நான் நெகிழ்ச்சின்னா எனக்கு seriously I'm getting goosebumps.
Okay.
ஏன்னா நம்ம பார்க்குறவங்களும் நம்ம அதாவது நம்மளோட கண்ணோட்டத்தில் நம்ம ஒரு ஒரு ஆட்களை ஒரு ஒரு மாதிரி பார்க்குறோம்.
அஸ்யூம் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்போது சவுந்தர் அண்ணாவும் நானும் வந்து இந்த படத்தில் செகண்ட் ஹாஃபில் தான் ரிவீலே ஆகும், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வரவே மாட்டோம்.
ஆமா. ஆமா. சுத்தமா வர மாட்டேன்.
ஸோ செகண்ட் ஹாஃபில் வந்து எங்களோட காம்பினேஷன் சீன் அப்போல்லாம் ஷூட்லலாம் நான் சவுந்தர் அண்ணா பார்க்கும்போது அவர் வெறியாக இருக்கார்.
ஆ.
அவர் வந்து கேரவனில் உட்காந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நான் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டதை தாண்டி இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன், பார்க்குறேன் என்னடா இப்படி இருக்காங்க.
ஆ.
50 படம் கிட்ட பண்ண ஆர்டிஸ்ட் அண்ணா.
ம், ம், ம்.
விஜய் சாரோட பிகில் பண்ணியிருக்காரு, தனுஷ் சாரோட ஜெகமே தந்திரம் பண்ணியிருக்காரு, கார்த்திக் சுப்புராஜ் அண்ணாவோட இது ஜிகர்தண்டா பண்ணியிருக்காரு, விஜய் சேதுபதி அண்ணாவோட அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அது நான் சொல்லணுங்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது.
ஆமா. ஆமா. அது எல்லாருக்குமே தெரியும்.
க்ளோஸ் ஃப்ரெண்டு எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
அவரு கூட நிறையா படங்கள் பண்ணியிருக்காரு, சசிகுமார் அண்ணாவோட பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ வந்து அவருக்கு இண்டஸ்ட்ரியில் இல்லாத ஒரு கான்டாக்டே இல்லை. அது எல்லாத்தையும் தாண்டி 50 படங்கள் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட்டு கேரவேனில் உட்காந்து அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறாரு. ஒரு சீனை கொடுத்தா அந்த மலையாளம் நீங்கள் அவர் ப்ரிப்பரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஸ்லாங் வரும். ஆ. இல்ல அது நாங்க பார்த்தோம். ஸோ ஒரு மலையாளம் கலந்த தமிழ் அவர் பேசினது.
பட் அந்த மெனக்கெடல் இருக்கு இல்லையா, ஒரு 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 கதாபாத்திரத்துக்கு வந்து நம்ம உயிர் கொடுக்குறதுங்கிறது வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு சாதாரண ஒரு விஷயமே இல்லை.
ஓகே.
நான் ரொம்ப சின்ன வயசுலலாம் பார்க்கும்போது நினைப்பேன், இவங்களுக்கெல்லாம் என்னப்பா ஜாலியாக நடிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு.
ஆ, ஆ, ஆ.
சத்தியமாக இல்லை.
ம்.
அதுவும் அது வந்து சில வருஷங்கள் கழிச்சு தான் எனக்கே புரியுது, இது வந்து ஜாலியான ஃபீல்டே இல்லை, இது ரொம்ப டஃப், பயங்கர காம்படிஷன்.
ஓகே. ரொம்ப டஃப்பு.
இதில் நீங்கள் நிற்கணும், நீங்கள் ஜெயிக்கிறத விட்டுருங்க, இதில் நீங்கள் நிற்கணும்னாலே அதுக்கு நமக்கு வந்து ஒரு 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 பெரிய போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்தை தாண்டினா தான் உங்களால் பின்னாடியாவது நிற்க முடியும்.
ஓகே. ம்.
முன்னாடி நிற்கிறத விட்டுருங்க, பின்னாடி நிற்கணும்னாலே நமக்கு வந்து அதுக்கு ஒரு போராட்டம் இருக்குது, அதுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. அதில் வந்து 100ல் ஒரு 70லேருந்து 80% வந்து காணாமல் போயிடுறாங்கன்னு சொல்கிறத விட தாக்கு பிடிக்க முடியல. அது அவங்களோட சூழ்நிலையாக இருக்கலாம், அவங்க சுச்சுவேஷன் அது.
ம். Family situation.
It is not that அவங்க வந்து சினிமா வெறுத்துட்டு போயிட்டாங்க, இல்லை சினிமாவில் வந்து அவங்களால சாதிக்க முடியலங்கிறது இல்லை, அவங்களுக்கான வாய்ப்பு அமையலை, அவங்களோட குடும்ப சூழ்நிலை, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், அவங்களோட ஸ்கெடியூல் அவங்களால கரெக்டாக இதில் பண்ண வர முடியாமல் போன நிறைய பேர் இருக்காங்க. என்னோட நண்பர்களே நிறைய பேர் வெளியே போயாச்சு.
Okay. Okay.
அவங்கெல்லாம் வந்து இப்போ நான் இது பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அப்படி இருக்கு.
அவங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல்.
அவங்க சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, மெசேஜ் பண்ணி அவ்வளோ கங்க்ராச்சுலேட் பண்ணுறாங்க, இன்ஸ்டாவில் இது பண்ணுறாங்க, போஸ்ட் போடுறாங்க.
Seriously.
எனக்கு தெரியாமே வந்து என்னோட சில ஷார்ட்ஸ் வந்து அவங்க தேட்டரில் வந்து எடுத்து அதை எடிட் பண்ணி கட் பண்ணி எனக்கு போடுறாங்க, அவங்களோட Insta ஸ்டோரியில் போடுறாங்க, அவங்களோட போஸ்ட்டில் போடுறாங்க.
Okay.
அந்த மாதிரி போடும்போது ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோம், இத்தனை வருஷங்கள் கஷ்டப்பட்டது வந்து நிச்சயமாக வீண் போகலை. ஸோ வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு எனக்கு. இப்போ நான் அதை Reach பண்ணிட்டேன்னு சொல்லலை, அதுக்கான ஒரு வழியை பார்த்துட்டேன்.
Okay, okay.
அந்த வழியை வந்து கண்டிப்பாக கரெக்டான பாதையில் போய் நடத்தி என்னை கொண்டு போய் நிச்சயமாக உங்கள் எல்லார் சப்போர்ட்டோடையும் நான் போகணும். டைரக்டர்ஸ் யாராவது நிச்சயமாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வாய்ப்பு கொடுங்க, ஆடிஷன் வைங்க, ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணால் நிச்சயமாக எனக்கு வாய்ப்பு கொடுங்க. இதுதான் நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே. இந்த தருணத்தில் எனக்கு ஒரு விஷயம் சொல்ல தோணுது. ஆக்சுவலி வந்துட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை.
சொல்லுங்கள் பிரதர்.
லைக் என்னன்னா, நீங்கள் ஒரு விஷயம் தேடி, இதை நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நிறைய ஆக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒரு விஷயம் தேடிட்டு இருக்கீங்களே, உங்களை அந்த விஷயம் தேடிட்டு இருக்கோம்.
ஐயோ சொல்லுங்கள் பிரதர், சொல்லுங்கள் சொல்லுங்கள் பிரதர். நிச்சயமா
ஏன்னா அப்பதான் வந்துட்டு இந்த ரெண்டுமே சேர்ந்தாதான் அந்த யூனிவர்ஸ் ஃபாலோ பண்ண முடியும்.
சந்தோஷம், நிச்சயமா யூனிவர்சல் இது அதுதான் நிச்சயமா. I agree.
Okay, all the best. So இப்போ வந்து மூவி இதெல்லாமே ரொம்ப சீரியஸாக இதெல்லாம் பேசிட்டீங்க, கொஞ்சம் relax ஆகிட்டு இந்த Movie வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் யார் பண்ணாங்க?
Super, thank you. எனக்கு வந்து raj karthi அண்ணா ரைட்டர் தான் கூப்பிட்டாரு.
ஓகே.
கூப்பிட்டுட்டு உன் மேலே வச்ச நம்பிக்கை சத்தியமாக வீணாக போகலடா அப்படின்னாரு.
ஓகே.
ஏன்னா நிஜமாவே வந்து நல்லா, ஏன்னா நம்ம நடித்தது நம்ம சொல்கிறத இல்லை, நம்ம பார்க்குற கண்ணோட்டம் நமக்கு வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே.
இன்னொரு ஒரு ஆடியன்ஸாவோ இல்லை ஒரு தேர்ட் பர்சன் சொல்லும்போது தான் வந்து நீ என்ன பண்ணங்கிறது நமக்கு வந்து தெரியும் இல்லையா?
ஓகே.
அவர் சொல்லும்போது ஏன்னா அப்படி சொல்கிறீங்கன்னா எனக்கு நீங்கள் சொல்கிறது ரொம்ப சந்தோஷம்னா, பட் உண்மையிலே தான் மனசால சொல்கிறீங்களான்னு. இல்லைடா தம்பி, நான் ஃபோன் ஒருத்தட்ட கொடுக்குறேன் பேசுனாரு.
ஓகே.
என்னண்ணா அப்படின்னு நீ பேசுனாரு. சஞ்சுன்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு சனு, சாரி சனுன்னு டைரக்டர் அவர் மலையாளம் இண்டஸ்ட்ரியில், அவர்கிட்ட கொடுக்குறாங்க.
Okay.
அவர் எனக்கு அறிமுகம் இல்லை.
Okay. Okay.
அவர் வந்து ஃபோன் வாங்கிட்டு, ஹலோ பிரசன்னா எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. சார் நான் நல்லா இருக்கேன் சார், உங்கள் நேம் அப்படின்னு. என் பேர் சனு அப்படின்னாரு. சார் சொல்லுங்கள் சார், எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா, நல்லா இருக்கேன்ப்பா, கேரளாவில் தியேட்டரில் வந்து நான் உங்கள் மூவி பார்த்தேன், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டன்னிங்காக இருந்தது, சில இடத்துல வந்து சூப்பராக பண்ணியிருந்தீங்க, நான் மிகைப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் இதுவாகிக்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுன்னு பாராட்டினார்.
ஓகே. ஓகே. Okay. <laughs> Okay. Okay. புரியுது.
பாராட்டினோடனே எனக்கு அந்த தருணம் வந்து எனக்கு உண்மையிலே எனக்கு டியர்ஸ் வந்துருச்சு. எனக்கு கண்ணில் வந்து எனக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல எமோஷ்னலி. ஏன்னா ஓவர் the phone வந்து எனக்கு தெரியாத, யாருன்னே தெரியாத, முகம் தெரியாத ஒரு நபர், அதுவும் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர், அவர் ஃபோன் பண்ணி வந்து அதை சொல்கிறாரு அப்படிங்கும்போது எனக்கு ஆக்சுவலாக I started trembling.
ஓகே.
எனக்கு வாய்ஸ் இப்போ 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 நடுங்குது, எனக்கு என்னால் பேச முடியல.
ஓகே.
ஏன்னா அந்த மொமெண்ட் வந்து அந்த மொமெண்ட்டுக்காக தானே நான் கஷ்டப்பட்டேன், அந்த மொமெண்ட்டுக்காக தானே நான் நிறையா இழந்தேன்னு சொல்லக்கூடாது, சாக்ரிஃபைஸ் பண்ணேன்னு சொல்லக்கூடாது, நிறைய விஷயங்களை விட்டேன்.
ம், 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 ம். ஓகே.
அதை விட்டுட்டு நான் நின்னேன் இல்லையா, அது நின்னதுக்கு ஒரு டைரக்டர் வந்து எனக்கு தெரியாத ஒரு டைரக்டர் என்னை ஃபோன் பண்ணி என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணுறாருங்கும் போது எனக்கு அப்படியே ரொம்ப நன்றி.
இத விட வேற வேற ஒண்ணும் வேண்டாம்.
நான் அதுதான் நான் அவர்கிட்ட திருப்பியும் நம்மளோட இது இந்த குரங்கு புத்தி மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டு, சார் உங்கள் படத்தில் ஏதாவதுன்னு அவர் சொன்னார்.
<laughs> கண்டிப்பா.
நான் உன்னை கூப்பிட்டதே அதுக்கு தான், நிச்சயமாக வந்து அடுத்த ஆகஸ்ட்ல வந்து அவங்க ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம்.
ஓகே. ஓகே.
அதாவது இப்போது கடவுள் புண்ணியத்திலையா இல்லை வந்து இது என்னன்னு தெரியல, இப்போ வரக்கூடிய எல்லா மலையாள படங்கள்லையுமே வந்து தமிழ் சார்ந்து சில விஷயங்கள் உள்ள வைக்கிறாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
அது சென்டிமெண்டலி அவங்களுக்கு இதாகுதா இல்லை படம் ஹிட் ஆகுது அந்த மாதிரி வச்சாங்கிற ஒரு கான்செப்டில் வைக்கிறாங்களான்னு தெரியல.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
பட் அந்த லாஜிக் ஒர்க் ஆகுறது இப்போ எனக்கு ஒரு மேஜிக் மாதிரி அது ஒர்க் ஆகுது. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆகஸ்ட் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டில் ஒரு தமிழ் பேஸ் பண்ண தமிழும் மலையாளமும் பேசக்கூடிய ஒரு ப்ராமினென்ட் ரோல் இருக்கு, அது நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னாரு.
ஓகே. ம், ம். ம், ம்.
இதுக்கு ஆடிஷனும் எதுவுமே கிடையாதுன்னாரு. ஏன்னா வந்து உங்கள் இதை நான் பார்த்துட்டேன், சில்வர் ஸ்க்ரீனில் பார்த்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது வந்து ரொம்ப ரொம்ப thank you sir அப்படின்னு, உங்கள் நம்பர் நான் எடுத்துக்கிறேன், நான் உங்கள்கிட்ட டச்சில் இருக்கேன், நீங்கள் வந்து கேரளாவுக்கு எப்பயாவது வேறு ஏதாவது வேலையாக வந்தாலும் நிச்சயமாக நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணணும்னு எனக்கு மிஸ் கால் கொடுத்துட்றேன்.
ஓகே. ஓகே.
நம்பர் நோட் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு கொச்சின் வந்தால் நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க, ஆஃபீஸ்க்கு வாங்க, நம்ம மீட் பண்ணலாம், நிறையா பேசலாம், உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே. ம், ம்.
இத்தனை நாள் ஏன் வரலங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, பட் கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, It has ஸ்டார்டட்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இதுக்கப்புறம். ம், ம். ஓகே.
அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழியாக வந்து raj karthi அண்ணா போட்ட ஒரு விஷயம் இருக்கட்டும், ஃபாலோட் பை நான் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும், தமிழில் நீங்கள் என்ன மென்மேலும் நீங்கள் நிறையா பண்ணணும், உங்களோட தாய்மொழியில் நீங்கள் பண்ணணுங்கிறத அவர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னார். நீங்கள் இங்கே நோட்டீஸ் ஆகுங்க, ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கவங்க கூட வந்து உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ வந்து எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு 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 5 to 6 minutes பேசினார்.
ஓகே. அதுவே நம்ம லைஃப்க்கு <laughs> அதுதான்.
அதை நான் அரை மணி நேரம் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்க, எப்படி ஏன்னா அது அந்த ஒரு தருணம் அப்படி இருந்தது.
புரியுது. புரியுது. இப்போ வந்துட்டு நிறைய பட்டிங் ஆர்டிஸ்ட் இப்போ ஆடிஷன் அட்டன் பண்றாங்க.
ஆமாம்
அட்டன் பண்ணி அந்த ஆடிஷன்னாலே பேனிக் ஆகுறாங்க. ஆனா அவங்க நல்லா நடிக்கவும் செய்றாங்க.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆடிஷன் எப்படி அட்டன் பண்ணணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்கும், பேனிக் ஆகாம என்னென்ன பண்ணணும்னு கொஞ்சம் நீங்க சொல்லிடலாம்.
ம் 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 பர்ஃபெக்ட் பிரதர், ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலாக சூப்பர் கொஸ்டின் இது. இதில் நான் வந்து எக்ஸ்பர்ட்டுன்னெலாம் நான் சொல்லி நான் உங்கள்கிட்ட எதுவும் அட்வைஸ் கொடுக்கல. ஒரு ஆடிஷன் போகிறீங்கன்னா ஃபஸ்ட் திங் வந்து என்னென்னா, எல்லாரும் பயப்படுவோம். பயம் இருக்கணும், இருந்தால் ஜெயிப்போம். ஆனால் அந்த பயம் எங்கே இருக்கணும்னா, அங்கே இருக்கக்கூடிய கேமராக்கு நீங்கள் பயப்படக்கூடாது. கேமராவை பார்த்து பயப்படாதீங்க, அங்கே இருக்க ஒரு டைரக்டரை பார்த்து பயப்படாதீங்க, அங்கே இருக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா ஒரு கதாபாத்திரம், அதுக்கு பயப்படுங்க. அதுக்கு நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? அந்த கதாபாத்திரத்தை வந்து வாழ முடியுமா? அது என்னால் முடியுமா முடியாது? அதுக்கு பயப்படுங்க. அதுக்கு பயந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க அந்த அந்த ஆம்பியன்ஸு, அந்த அட்மாஸ்பியரு, அந்த சுச்சுவேஷன் அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஜாம்பவானா கண்டிப்பாக இருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. அவங்களுக்கு பயந்தோம்னா அவங்களுக்கு என்ன தோணும்னா, இந்த ரூம்குள்ளேயே உன்னால் ஒரு பர்ஃபார்ம் பண்ண முடியல, இந்த பர்சனை நம்ம கூட்டு போய் வெளியில் வச்சோன்னா ஒரு 100 பப்ளிக் இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் பப்ளிக் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பையனால் எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு அவங்க சைடில் அவங்க நியாயமாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறது. ஸோ நம்ம வந்து நான் ஒரு ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல, அது ஏமாத்துறாங்க, இல்லை வந்து அவங்க சீட் பண்ணுறாங்க, நிச்சயமாக அது கிடையாது. சினிமா வந்து என்றைக்குமே சினிமாக்காக நீங்கள் நிற்கும் போது சினிமா உங்களுக்காக ஒரு நாள் சத்தியமாக நிற்கும், அது நடக்கும். ஸோ உங்கள் பயம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கதாபாத்திரத்து மேலே அந்த பயத்தை கொண்டு வாங்க. அதாவது அந்த இது வந்து அந்த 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 கதாபாத்திரத்துக்கு நம்ம எப்படி உயிர் கொடுக்கணும் அதுக்கு பயப்படுங்க. அது வந்து எந்த அளவுக்கு இப்போ இங்கே 100 பேர் இருக்காங்களா ஆடிஷனில், 10 பேர் இருக்காங்களா, அந்த 10ல் உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துடணுங்கிறதுக்கு மட்டும் நீங்கள் பயப்படணும். நீங்கள் பயந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இது வந்து என்னோட சஜஷன். இது மாதிரி நிறையா வியூகங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் காதுக்கு வந்தாலும் நான் சந்தோஷமாக நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான். Thank you
okay, ரொம்ப சூப்பராகவே சொல்லிட்டீங்க. ஸோ வந்து ஒரு மூவியும் இல்லைனாலும் ஒரு பேஷனேட்டாக ஒரு ஆக்டிங் இதில் எப்படியெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் வெளியே இருந்து மீடியானாலே வேறு மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாலியாக இருக்கும், அதில் போனாலும் நிறைய காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான்.
thank you brother. ம் ஆமாம்,
பட் அதை தாண்டி இவ்வளோ கஷ்டங்கள், ஒரு சின்ன ரோல் நம்ம ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னாலும் இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி தான் நான் அங்கே வந்து நிற்கிறேன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமா நிச்சயமா. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.
Thank you so much.